இன்டர்நேஷனல் அளவுல திரைக்கலைஞர்கள் மற்றும் படைப்புகளை கௌரவிக்கிற வகையில oscar விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதல் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான oscar விருதுகள் அடுத்த ஆண்டு மார்ச்சில் நடைபெற இருக்கு. இந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த வெளிநாட்டு திரைப்படங்கள் பிரிவுக்கு இந்தியா சார்பில் கிரண் ராவ் இயக்கத்துல அமீர்கான் தயாரிப்புல இந்த ஆண்டு வெளியாகி அனைத்து வகையிலும் பெரும் பாராட்டுகளை குவித்த laapatta ladies திரைப்படம் அதிகாரப்பூர்வமா தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தில் அதனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு laapatta ladies திரைப்படம் அங்கு திரையிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படி இந்தியாவில் எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் oscar விழாவுக்கு அனுப்பப்படுது அப்படின்னா அது இந்திய திரைப்படங்களுக்கே ஒரு மிகப்பெரிய பெருமையா கௌரவமா பார்க்கப்படுது. அந்த வகையில கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா சார்பில் இது வரைக்கும் ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்ட திரைப்படங்களோட லிஸ்ட்ல தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல மராத்தி திரைப்படம் கோர்ட். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தை அறிமுக இயக்குனர் சைதன்யா தம்ஹானா எழுதி இயக்கியிருந்தாரு. கோர்ட் படத்தின் கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் சமூக ஆர்வலர், ஆசிரியர், கவிஞர் என பன்முகம் கொண்ட கிராமப்புற கலைஞர் நாராயணன் காம்லே அவர் மேடையில பாடிய பாடலால துப்புரவு தொழிலாளி தற்கொலைக்கு தூண்டப்பட்டதாக அவர் கைது செய்யப்பட்டு மும்பை நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுறாரு. இதுல தவறு எங்க நடந்துச்சு, அவர் வழக்குல இருந்து விடுதலை ஆனாரா இல்லையா அப்படின்றதே மிச்ச கதை. படத்துல வழக்கின் விசாரணை மூலம் இந்திய சட்டத்துறையில உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டி கிட்டத்தட்ட இந்திய சினிமாவினுடைய கோர்ட் டிராமாஸ்லயே இது ஒரு ட்ரேட்மார்க் மூவியா இருந்துச்சு. அதனாலேயே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கான ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்ட இந்திய திரைப்படங்கள்ல இந்த கோர்ட் திரைப்படம் இடம்பெற்றது. அடுத்ததா விசாரணை. தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குநர்கள்ல ஒருத்தரான வெற்றிமாறனோட இயக்கத்துல உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் விசாரணை. ஆந்திராவில வேலைக்கு போகக்கூடிய அப்பாவி தமிழக இளைஞர்களை திருட்டு வழக்கு ஒண்ணுல சிக்க வைக்கும் காவல்துறை அதிகாரிகள் அவங்க செய்யாத குற்றத்தை அவங்கள ஒத்துக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. இறுதியில அவங்க அதுல இருந்து மீண்டாங்களா இல்லையா, அவங்க என்ன ஆனாங்க அப்படின்றத காட்சிப்படுத்துறதா மீதி கதை. இந்த திரைப்படத்துல அதிகாரமற்ற எளியவர்கள் கிட்ட காவல்துறையினர் எந்த எல்லை வரைக்கும் அத்து மீறுறாங்க, அவங்கள ஓரிரு நல்ல அதிகாரிகள் இருந்தாலும் அதிகாரத்தால எப்படி அவர்களுடைய கைகள் கட்டப்படுகின்றன அப்படின்ற கோரமுகத்தை எந்த ஒரு முலாமும் பூசாம அப்பட்டமாக தோலுரித்து காட்டியதற்காகவே ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்டது இந்த விசாரணை. அப்படி மாட்டிக்கிட்ட குற்றவாளிகள்ல தப்பிச்சு வந்த ஒருத்தர் தங்களுடைய அந்த உண்மை சம்பவத்தை உண்மைக்கு ரொம்ப நெருக்கமா லாக்அப் அப்படின்ற பெயர்ல புத்தகமா எழுதியிருக்காரு. அதை தான் இங்க தமிழ்ல வெற்றிமாறன் விசாரணை அப்படின்ற பெயர்ல படமா எடுத்திருந்தாரு. இந்த விசாரணை திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான oscar விருதுக்கு அனுப்பப்பட்டது. அடுத்ததா நியூட்டன். இந்த திரைப்படம் அமித் மசார்காரின் கதை மற்றும் இயக்கத்துல வெளியான ஒரு இந்தி மொழி திரைப்படம். சத்தீஸ்கர்ல தேர்தல் பணிக்காக நேர்மையான அதிகாரியாக போறாரு படத்தினுடைய நாயகன். ஆனா அங்க வறுமை, கல்வி, மருத்துவம், சாலை ஆகிய அடிப்படை தேவைகளை கூட நிவர்த்தி செய்யாத மத்திய மாநில அரசுகள் மீதான அதிருப்தினாலையும் அங்க இருக்கக்கூடிய சுரங்க நிறுவனங்களின் சுரண்டல், மாவோயிஸ்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில அல்லல் படுதல் ஆகியவற்றாலையும் தேர்தல் மீது பழங்குடி மக்கள் நம்பிக்கையே இல்லாம இருக்காங்க. இத்தகைய சூழல்ல விதிமுறைகளின்படி தேர்தல் நடத்தியே ஆகணும் அப்படின்ட்டு தீவிரமாக இருக்கக்கூடிய நாயகன் எத்தகைய சிக்கல்களை அங்க எதிர்கொள்றாரு, இறுதியில தேர்தல் நடந்தா இல்லையா அப்படின்றது அந்த படத்தினுடைய கதை. இதுல பதட்டம் நிறைந்த அந்த மாநிலத்துல அரசுகளோட வேலைகளை சட்டத்தின்படி சரியாக செய்ய முடிஞ்சதா அப்படின்ற பலத்த கேள்வியை முன்வைக்கிறது இந்த நியூட்டன். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான oscar விருதுகள் விழாவுக்கு இந்தியா சார்பாக அனுப்பப்பட்டது. அடுத்ததா ஆஸ்கருக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியா சார்பாக அனுப்பப்பட்ட திரைப்படங்கள்ல வில்லேஜ் ராக் ஸ்டார்ஸ். இயக்குனர் ரிமா எழுத்து மற்றும் இயக்கத்துல செதுக்கப்பட்ட அசாமிய மொழி திரைப்படம் வில்லேஜ் ராக் ஸ்டார்ஸ். ஒரு குக்கிராமத்துல கைம்பெண் தாய் மற்றும் சகோதரன் கூட வளர்றான் பத்து வயது சிறுவன். அந்த சிறுவனுக்கு உண்மையான கிட்டாரை வாங்கி வாசிச்சு ஒரு நஜ மியூசிக்கல் பேண்டை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவு இருக்கு. அதை அவர் உருவாக்கினாரா, அந்த கனவு நிறைவேறிச்சா, அந்த கிராமம் எப்படியான வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிறது அப்படின்றத அந்த படத்தினுடைய கதை. சினிமா இலக்கணங்களெல்லாம் கம்ப்ளீட்டா உடைச்சு சர்வதேச அளவுல பாராட்டுகள் குவிச்சது இந்த திரைப்படம். அடுத்ததா oscar இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு அனுப்பப்பட்ட இந்திய திரைப்படம் கல்லி பாய். ஜோயா அக்தரோட இயக்கத்துல ரன்வீர் சிங்கின் நடிப்புல வெளியான இந்தி திரைப்படம் கல்லி பாய். உலகின் மிகப்பெரிய குடிசை பகுதியான தாராவியிலிருந்து ஹிப்ஹாப்பில் வேறுவிட்டு வளர துடிக்கும் ஒரு தெரு பாடகரோட கதை தான் இந்த கல்லி பாய். அடுத்ததா மலையாள திரைப்படம் ஜல்லிக்கட்டு. மலையாளத்துல இ மா யு, அங்கமாலி டைரிஸ் உள்ளிட்ட மிக முக்கியமான படங்களின் இயக்குனரான லிஜோ ஜோஸின் இயக்கத்துல உருவான மற்றும் ஒரு முக்கியமான திரைப்படம் ஜல்லிக்கட்டு. பூமலை அப்படின்ற அந்த மலை பிரதேச கிராமத்துல வர்கி அப்படின்றவரோட பீஃப் இறைச்சி ரொம்பவே பிரபலமா இருக்கு. நாவிற்கு விருந்தாய் வர்கி வெட்டும் மாட்டு இறைச்சிக்கு எக்கச்சக்க டிமாண்ட் அந்த ஊர்ல. அலையென திரண்டு அதை வாங்கிட்டு போய் சாப்பிடுறாங்க அந்த ஊர் மக்கள். அதை வாங்குறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் அங்க எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு. மாட்டினுடைய அந்த மூக்கணாங்கயிறு மனிதனுடைய கையில இருக்கிற வரைக்கும் தான் அந்த மாட்டுக்கு மனிதன் ராஜா. அந்த மூக்கணாங்கயிறு அறுபட்டு மாடு ஆறு பறிச்சு ஓடுனா என்னவாகும்? சாதாரண எருமை தானே, ஊர் மக்கள்லாம் ஒன்று திரண்டா பிடிச்சிடலாம் தானே அப்படின்னு சொல்லி படத்தோட ஆரம்பத்துல நினைச்சவங்களுக்கு அதற்கான விடையை நெற்றி போட்டுல அடிச்சு சொல்லியிருக்க திரைப்படம் தான் இந்த ஜல்லிக்கட்டு. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்ட இந்திய திரைப்படங்கள்ல முக்கியமான திரைப்படமா இருக்கு. அடுத்ததா oscar இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு அனுப்பப்பட்ட தமிழ் இந்திய திரைப்படம் கூழாங்கல். கடந்த மாதம் தமிழ்ல வெளியான kottukkali என்ற திரைப்படத்தின் இயக்குனர் பி எஸ் வினோத்ராஜின் முதல் திரைப்படம் தான் இந்த கூழாங்கல். சர்வதேச அங்கீகாரங்களை குவித்த பிறகே இந்த திரைப்படம் தமிழ்ல வெளியானது. ஆணாதிக்கம், குடும்ப வன்முறை, மது அடிமைத்தனம் ஆகியவற்றை எந்தவித சமரசமும் இல்லாம மண் வாசனையில இருந்து விலகாம அப்படியே திரையில காண்பித்து இந்த சமூகத்தின் மீது கூழாங்கலை எரிஞ்சிருப்பாரு வினோத்ராஜ். அடுத்ததா லாஸ்ட் பிலிம் ஷோ அப்படின்ற குஜராத்திய திரைப்படம் oscar இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான இந்திய படங்களுடைய பட்டியலில் இந்த திரைப்படம் இடம்பெற்றிருக்கு. பான் நளின் இயக்கத்துல ஒரு சிறுவனுடைய கனவை கருவா வச்சு உருவான இந்த திரைப்படம் தான் லாஸ்ட் பிலிம் ஷோ. சௌராஷ்டிராவில் ஒரு சிறிய கிராமத்துல டீ கடை வச்சிருக்கிறவரோட ஒன்பது வயது மகன் தான் கதையினுடைய நாயகன். ஒரு முறை தன்னுடைய தந்தை கூட தியேட்டருக்கு படம் பார்க்க போன அந்த சிறுவனை சினிமா அப்படியே ஆட்கொன்றது. சினிமா இப்ப அந்த பையனுடைய வாழ்க்கையில ஒரு அன்றாட அங்கமா மாறிடுச்சு. அது அவனுடைய மிகப்பெரிய வாழ்நாள் கனவாகவும் மாறுது. அதுக்கப்புறம் அந்த சின்ன பையன் சினிமா எடுக்கிற முயற்சியில என்னெல்லாம் பண்றான், எந்த மாதிரியான சூழலை எதிர்கொள்றான் அப்படின்றத லாஸ்ட் பிலிம் ஷோ அப்படின்ற சினிமா மூலமா பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் பான் நளின். அடுத்ததா மலையாளத்துல வெளியான இரண்டாயிரத்தி பதினெட்டு every one is a hero அப்படின்ற திரைப்படம். ஜூட் ஆண்டனி ஜோசப் இயக்கம் மற்றும் டோவினோ தாமஸ் உட்பட ஒரு நட்சத்திர பட்டாளத்தோட உருவாக்கப்பட்ட மலையாள திரைப்படம் தான் இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளாவில் பெய்த கடும் மழையால ஏற்பட்ட பெரு வெள்ளத்தை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படத்துல எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லாம பல்வேறு பேக்ரவுண்ட்ஸோட பல்வேறு கனவுகளோட வரக்கூடிய கதாபாத்திரங்கள் வெள்ளத்தின் போது எப்படி ஒன்றிணைந்து எப்படி நாயகர்கள் ஆனாங்க அப்படின்றது தான் கதை. சோ இந்த திரைப்படம் oscar இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்காக அனுப்பப்பட்ட இந்திய படங்களுடைய பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. இப்போ oscar இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருஷம் oscar விருது விழாவில் பங்கெடுத்த எடுத்துக்கிறதுக்கு இங்கே இந்தியா சார்பாக அனுப்பப்பட்ட தமிழ் திரைப்படங்களுடைய பட்டியலை பார்க்கும்போது முதலாவதாக laapatta ladies. இந்த திரைப்படத்தை பத்தி சொல்லும்போது கிரண் ராவினுடைய இயக்கம் மற்றும் அமீர்கானுடைய தயாரிப்பு கூட்டணியில இரண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியாகி சர்வதேச கவனத்தை பெற்ற திரைப்படம் தான் தோபி காட் அப்படின்ற திரைப்படம். அதை தொடர்ந்து சரியாக பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு இதே கூட்டணியில இந்த ஆண்டு வெளியாகி இருக்கும் திரைப்படம் தான் laapatta ladies அப்படின்ற இந்த படம். மீண்டும் ஒரு முறை சர்வதேச கவனத்தை இந்த படம் பெற்றிருக்கு தோபி காட்டுக்கு அப்புறமா. இரண்டு வெவ்வேறு திருமண ஜோடிகள் ஒரே ரயில்ல பயணம் பண்றாங்க. இரண்டு வெவ்வேறு மனைவிகளும் ஒரே வண்ண உடையில இருக்க ஒரு கணவன் தெரியாம தன்னுடைய மனைவிக்கு பதில் வேறொரு மனைவியை அழைச்சிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துடுறான். அந்த பெண்ணுக்கும் அங்கு வந்த பிறகுதான் உண்மை என்னன்னு தெரியுது. ஆனா அவர் தன்னுடைய அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு அந்த வீட்டிலேயே தங்கிடுறாரு. உண்மை தெரிந்த பிறகும் ஏன் அவர் அங்கேயே இருக்காரு, அவருக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, இரண்டு மனைவிகளும் தங்களுடைய கணவர்களை சேர்ந்தார்களா அப்படின்றதான் படத்தினுடைய மீதி கதை. எளிமையான அதே சமயம் கூர்மையான வசனங்களால ஆணாதிக்க கொடுமை, பெண்களின் உளவியல் என பலவற்றை சமூக அரசியலாக பேசுகிறது இந்த laapatta ladies திரைப்படம். இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஆஸ்கருக்கு இந்தியா சார்பாக பரிசீலிக்கப்பட்டு ஒரே ஒரு படம் மட்டும் தான் செலக்ட் ஆகி கடைசி அந்த oscar விருதுகள் விழாவுக்கு வந்து அனுப்பப்படும். அந்த வகையில இந்த வருஷத்துக்கு laapatta ladies திரைப்படம் அனுப்பப்பட்டிருக்கு. பட் இந்த வரிசையில எந்தெந்த திரைப்படங்கள் ஆஸ்கருக்கு அனுப்புறதுக்கு பரிசீலிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது அதுல நிறைய தமிழ் திரைப்படங்கள் இடம்பெற்றிருக்கு. தொண்ணூத்தி ஏழாவது oscar விருதுக்கு இந்தியா சார்புல அனுப்ப இருபத்தி ஒன்பது படங்களை பரிசீலிச்சிருக்கு இந்திய திரைப்பட கூட்டமைப்பு. அந்த இருபத்தி ஒன்பது படங்கள்ல Maharaja, jigarthanda double x, Vaazhai, Kottukkaali, Thangalaan, Jama ஆகிய ஆறு தமிழ் படங்கள் இடம்பெற்றிருக்கு. சோ ஆஸ்கருக்கு அனுப்பப்படுது அப்படின்றதெல்லாம் தாண்டி அனுப்புறதுக்காக பரிசீலிக்கப்பட்ட படங்களுடைய பட்டியலில் கிட்டத்தட்ட ஆறு தமிழ் திரைப்படங்கள், அதுவும் முக்கியமா எந்தவித பெரிய ஹீரோக்களோ இல்ல எந்தவித பெரிய ப்ரமோஷனோ இல்லாம புதுமுகங்களை வச்சு வெளியாகி இப்போ ஓடிடியில வெளியானதுக்கு அப்புறமா ரொம்ப பரவலா பேசப்படுகிற ஜமா மாதிரியான திரைப்படம்லாம் இந்த ஆஸ்கருக்கான பரிசீலனை பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றது கண்டிப்பா Tamil Cinema வுக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், பெருமை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருஷத்துல நம்ம பரிசீலனை பரிந்துரை பட்டியலோட நின்றுட்டாலுமே கூட அடுத்தடுத்து வரக்கூடிய ரொம்ப தரமான தமிழ் திரைப்படங்களின் மூலமா அடுத்தடுத்த வருடங்கள்ல நடக்கக்கூடிய oscar விருதுகள் விழாவில் இந்தியா சார்பாக அனுப்பப்படுற திரைப்படமா கண்டிப்பா தமிழ் திரைப்படங்கள் இடம்பெறும். கண்டிப்பா oscar வாங்குற கூடிய சீக்கிரமான ஒரு தமிழ் திரைப்படத்தை நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் திரைப்படத்துறையினர் ரொம்பவே வந்து கான்பிடண்டா சொல்றாங்க. இப்போ இந்த வருஷம் laapatta ladies திரைப்படத்தை இந்தியா சார்பாக அனுப்பியிருக்காங்க. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த திரைப்படம் oscar வாங்குதா வாங்கலையான்ட்டு. அண்ட் அடுத்தடுத்த வருடங்கள்ல எந்த தமிழ் திரைப்படம் அந்த உயரிய இலக்கா உயரிய கௌரவமா பார்க்கப்படுற அந்த ஆஸ்கரை தன்னுடைய வசப்படுத்துது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வருடம் வெளியான திரைப்படங்கள்ல எந்த திரைப்படம் ஆஸ்கருக்கு தகுதியான திரைப்படம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பதிவு பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டக்குன்னு அழுத்திடுங்க.